வணக்கம் தமிழர்களே. இந்தியா இலங்கைக்கு பதினெட்டாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் உதவி தர இருக்கிறது. அதுவும் எந்த சூழலில்? இலங்கை அரசு திவாலாகும் என்று பேசப்படும் சூழலில். அதற்கு காரணம் ராஜபக்சே குடும்பம் செய்யும் ஊழல் தான் காரணம் என்ற சூழலில், பிற நாடுகள் உதவ முன்வராத சூழலில். சரி, ஒரு கடனை ஒரு வங்கி கொடுக்கும்போது அது பல ஆய்வுகளை செய்கிறது. நம்ம கடனை திருப்பி கொடுத்தோமா, அந்த முறையாக நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு சொல்கிறோமே, ஒத்துக்கிட்டுமே, அதை அந்த விடயங்களை எல்லாம் நம்ம வந்து சரிவர கடைப்பிடித்து இருக்கிறோமா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அடுத்த கடனை கொடுக்குது. ஆனால் நம்ம பணம் இந்த கடனில் இருக்குது, நம்ம வரி கட்டின பணம், தமிழர்களுடைய பணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்தியாவை கேள்வி கேட்க நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது. சரி, நீங்கள் என்ன அடிப்படையில் இந்த கடனை கொடுக்குறீங்க? இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச உதவிக்கெல்லாம் சரியான பலன் கிடைச்சிச்சா அப்படின்னு பார்க்க வேண்டாமா? இன்ன வரைக்கும் தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நடுக்கடலில் அடித்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது இன்னும் தீரல. சரி, தமிழர்களோட உரிமை உரிமைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோமே, அதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? தமிழர்கள் இழந்த நிலங்கள் திருப்பி கிடைச்சிருச்சா? அங்க இப்போ ஓரளவுக்காவது கொஞ்சம் உரிமையோட வாழ முடியுதா? இராணுவ கட்டுப்பாடுகள்லாம் நீங்கிடுச்சா? தமிழர்கள் நிலத்தை சிங்களவர்கள் தங்கள் சிங்களமயமாக்கும், சிங்கள பெயர்களை மாற்றும், சிங்கள குடியிருப்பு குடியிருப்புகளை தமிழர் பகுதியில் நிலைநிறுத்தி கொண்டு இருக்கும் அந்த போக்கு ஏதாவது மாறி இருக்கா? அப்ப எதை தான் நீங்க ஆய்வு பண்ணுங்க. சரி, இலங்கையோட இனப்படுகொலைய நீங்க ஆய்வு பண்ண மாட்டேங்க, அதுல மனித உரிமைகள் மீறல்களை நீங்க ஆய்வு பண்ண மாட்டேங்க, அதுல தமிழர்களுக்கு நீதி கிடைச்சிச்சான்னு நீங்க ஆய்வு பண்ண மாட்டேங்க. ஏன்னா அதுல உங்களுக்கு பங்கு இருக்குன்றதை நீங்க இல்ல, ராஜபக்சவே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். நீங்க ஒத்துக்காட்டினாலும் ராஜபக்சவே ஒத்துக்கிட்ட விஷயம். இப்ப இதுக்கு முன்னாடி ஐபிகேஎஃப் என்ற பெயர்ல இனப்படுகொலை பண்ணதும் இந்தியா தான். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுறது நம்ம பணம் தான், தமிழர்களுடைய நம்ம பணம். அப்ப நமக்கு உரிமை இருக்கா இல்லையா கேள்வி கேட்க? நண்பர்களே, சிந்தியுங்கள். எதற்கு இந்த கடன்? இந்த கடனால் என் பணத்தினால் என் தமிழனுக்கு என்ன நன்மை வரப்போகிறது என்று கேள்வி கேளுங்கள். கேள்வி கேட்கும் உரிமை நமக்கு இருக்கிறது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.